அண்ணன் தம்பி பாசம், குடும்பம் குறித்த படம் என்றாலே இயக்குனர் ராசமதுரவன் இயக்கிய மாயாண்டி குடும்பத்தார் படம் தான் முதலில் ஞாபகத்துக்கு வரும். ராசமதுரவன் புற்றுநோயால் இறந்து பத்து ஆண்டுகள் ஆகிவிட்டன. ஜூலை ஒன்பது அவரின் நினைவு நாள். ராசமதுரவனுக்கு பவானி என்ற மனைவியும் நேசினகா, அனுஷ்கா என்ற இரு மகள்களும் உண்டு. ராசமதுரவனின் புற்றுநோய் சிகிச்சைக்காக சம்பாதித்த அத்தனை பணமும் செலவாகிவிட்டது. இப்போது அவரின் குடும்பத்தினர் பணமின்றி தவித்து வருகின்றனர். தற்போது பவானி மதுரையில் ஒரு தனியார் பள்ளியில் கிண்டர் கார்டன் டீச்சராக வேலை பார்த்து வருகிறார். அதில் கிடைக்கும் சொற்ப வருமானத்தில் தான் குடும்பத்தை ஓட்டுகிறார். அந்த வருமானத்தில் தான் தான் மகள்களையும் படிக்க வைத்துக் கொண்டுள்ளார் பவானி. ராசமதுரவன் மருத்துவமனையில் இருந்தபோதும் கூட சிகிச்சைக்கு சினிமா துறையிலிருந்து ஒருவர் கூட உதவி செய்யவில்லையாம். இப்போது மதுரையில் வசிக்கும் பவானி குடும்பத்தினரை சினிமா துறையிலிருந்து ஒருவர் கூட தொடர்பு கொண்டு என்ன ஏதுவென்று கேட்கவில்லை என்று பவானி தெரிவித்துள்ளார். வீட்ல ஒரு சின்ன விழா வச்சோம். அப்போ சீமானை அழைக்க போன் செய்த போது அவர் எடுக்கவில்லை என்று பவானி உருக்கமாக கூறியுள்ளார். கணவர் இருந்திருந்தால் மதிப்பாங்க, இல்லனா இப்படிதான் என்று தான் கருதி கொண்டு வாழ்க்கை நடத்தி வருவதாக பவானி கூறியுள்ளார்.